வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வீடுகளிலும் தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் அழகு செடியாக வளர்க்கக்கூடிய இந்த செடியை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து இட்லி பூன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதனுடைய ஒரிஜினல் பெயர் வெற்றிப்பூ. பண்டைய தமிழர்கள் வந்து பல்வேறு குழுக்களாக, அதாவது நாடுகளாக பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு நாட்டினர் இன்னொரு நாட்டின் மீது ஆ நிறைகளை கொள்ளையடிக்க, ஆ நிறை அப்படின்னா மாடுகள், மாடுகளை கொள்ளையடிக்கிறதுக்காக போர் தொடுத்தாங்க. அந்த போருக்கு பேர் வந்து வெற்றி போர். அந்த வெற்றி போருக்கு போகிற வீரர்கள் வந்து அடையாளமாக இந்த வெற்றி பூவை தான் தலையில் அணிஞ்சுக்குவாங்களாம். குறிஞ்சிப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறுன்னு இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே, சங்க இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பூவை பற்றிய குறிப்புகள் இருக்குது. இந்த பூவை புல்லிலை வெற்றி அப்படின்னு கலித்தொகை சொல்லுதுங்க. செங்கோல் வெற்றி அப்படின்னு திருமுருகாற்றுப்படை சொல்லுது. உச்சி கொண்ட ஊசி வெண்தொட்டு வெற்றி மாமலர் அப்படின்னு புறநானூறுல இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் சூர்யா சார் கூட அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு திரைப்படத்தில் நூறு வகையான பூக்களின் பெயரை சொல்லியிருப்பார். அந்த திரைப்படத்தோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.